எப்போதுமே தனியாக கோவிலுக்கு போகாத விஜய் அன்னைக்குன்னு பார்த்து தனியாக கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலுக்கு போய் அங்கே கடவுளை மனசார வேண்டிக்கணும்னு நினைக்கிறாங்க. என்னன்னா, காவேரி ஒரு வகையில் நான் கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன், அந்த கஷ்டத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக நாளைக்கு அவகிட்ட ஒரு பெரிய சர்ப்ரைஸை நான் காட்ட தான் போகிறேன்னு சொல்லி எங்கள் கடவுளை வேண்டிக்கிட்டு அதை நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம். இதுக்கப்புறம் நான் என்றைக்குமே உன் கோயிலுக்கு வராதனா இன்னைக்கு வந்திருக்கேன்னா எல்லாம் காவேரிக்காக தான். காவேரி நானும் லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு மட்டும் நீ எங்களுக்கு எப்போதுமே உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டு அங்கேருந்து விஜய் வெளியில் வரும்பொழுது வெளியில் உட்காந்துருக்க ஒரு சாமியாரை பார்க்குறாங்க. அந்த சாமியாரை பார்த்துட்டே இருக்கும்போது அவரும் இங்கே விஜயை பார்க்க விஜய் வந்து கூப்பிடும் போது விஜய் பக்கத்தில் போகவும் செய்கிறாரு. என்னப்பா உன் மனைவி கூட சந்தோஷமா வாழணும் அப்படின்றதுக்காக கடவுளை பார்த்து வேண்டிட்டு போகலான்னு வந்தியான்னு சொன்னதை கேட்டதும், அது எப்படி உங்களுக்கு தெரியும், நான் சாமிகிட்ட வேண்டதை நீங்கள் ஒட்டு கேட்டீங்களா அப்படின்னு விஜய் கேட்க, யார் யார் பேசுறதையும் ஒட்டு கேட்கணுன்ற அவசியம் இல்லை, இந்த கடவுளோட கோரிக்கை வைக்கிறது எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அது என்ன வந்து சேரும்னு அந்த சாமியார் சொல்றதை கேட்டு, நான் ஒரு விஷயம் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறதுக்காகவும் உனக்காகவும் தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்ல, நான் இந்த கோவிலுக்கு வருவேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு எங்கள் விஜய் கேட்க, தெரியும்ப்பா, நீ கண்டிப்பாக ஒரு நாள் இந்த கோவிலுக்கு வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும்னு அந்த விஜயை பார்த்து சொல்லவும் செய்கிறாங்க. விஜய் இதை கேட்டு அதிர்ச்சியில் இருக்கும் பொழுதே சாமியார் அடுத்த குண்டை தூக்கி இங்கே விஜய் தலையில போடவும் செய்ய விஜய்க்கு இது இன்னும் பேரதிர்ச்சியை கொடுக்குது. அதாவது அந்த சாமியார் என்ன சொல்றாருன்னா, நீ உயிரா நினைச்சிட்டு இருக்க உன்னுடைய மனைவிக்கு பேர் ஆபத்து வரப்போகுது, அதுவும் நீ யாரை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கியோ அவங்க மூலமாவே அந்த பொண்ணுக்கு மிகப்பெரிய பேர் ஆபத்தை சந்திக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லவும் செய்ய, இதை கேட்டு இங்க விஜய் அதிர்ந்து நிக்க, நீங்க யாரை சாமி சொல்றீங்கன்னு கேட்க, நான் யாரை சொல்றேன்னு உன் மனசுக்கு நல்லாவே தெரியும், நீ யாரை நினைக்கிறியோ அவங்கள தான் நானும் குறிப்பிட்டு சொல்றேன். யாருக்கு நீ நல்லது நடக்கணும் அவங்களுக்கு சரியாகணும்னு நினைச்சு இந்த வீட்டில் கூட்டி வந்து கொண்டு வந்து வச்சிருக்கியோ அவங்க மூலமாக தான் காவேரிக்கு மிகப்பெரிய ஆபத்தும் காத்திருக்கு. அதை நீ நினைச்சா மட்டும்தான் உன் மனைவியை அவங்க கிட்டேருந்து காப்பாற்ற முடியும். நல்லது நினைக்கலாம், ஆனால் அந்த நல்லது நினைக்கிறதுனால உனக்கு பேர் ஆபத்தை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இதை முன்கூட்டியே உனக்கு எச்சரிக்கிறதுக்கான காரணம் நீ தொலைச்ச உன் அம்மா அப்பா தானே சொல்ல. இதை கேட்டேங்க விஜய்க்கு இன்னும் கண்ணெல்லாம் கலங்குது. அம்மா அப்பாவான்னு கேட்குறாங்க. ஆமாப்பா, உன் அம்மா அப்பா உன்னை விட்டு போனதுலேருந்து நீ தனிமையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கன்றத அவங்க தூரம் இருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. நீ உனக்குன்னு ஒரு சந்தோஷம் அந்த உன்னுடைய மனைவியை உங்ககிட்டேருந்து பிரிக்கக்கூடாதுதான் அவங்களுடைய எண்ணமாகவும் இருக்கு. இதை நீ செய்யணும்னா அதுக்கு நான் சொல்கிறத நீ செஞ்சே ஆகணும்னு சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க எங்கள் விஜய் அந்த சாமியார் ஆச்சரியத்தோட பார்க்க சாமியார் நேராக உள்ளே போறார். அம்மன் கழுத்தில் இருக்கிற தாலியை எடுத்து வந்து கொடுக்குறாரு. இதோ இந்தா தாலி, இதுதான் இதுதான் உன் மனைவியை அந்த பொண்ணுகிட்டேருந்து உன்னை முழுசாக காப்பாற்றும். நீயும் உன் மனைவியை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு இந்த தாலி மட்டும்தான் துணையாக இருக்குன்னு சொல்ல, விஜய் அதை பார்த்துட்டே இருக்க, பிடிப்பா அப்படின்னு எங்க கையில கொடுக்குறாங்க. விஜயும் அதை வாங்குறாங்க. என்ன ஏதுன்னு தெரியாம விஜய்க்கு ரொம்ப குழப்பமாவும் இருக்கு. இந்த தாலியை எதுக்கு என் கையில கொடுத்தாரு, நான் என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்க அவர் சொன்ன விஷயங்கள் திரும்ப திரும்ப ஓடுது. காவேரியை காப்பாத்தணும்னா அது இந்த தாலியால மட்டும்தான் முடியும்னு சொன்னது எதுக்காக சொன்னாரு? நான் வெண்ணிலா கழுத்துல தாலி கட்டினாதான் எங்க காவேரியை காப்பாற்ற முடியுமா என்ன அப்படின்ற மாதிரி விழி பிதுங்கி முழிச்சிட்டு இருக்க. அது எப்படி நான் வெண்ணிலா கழுத்துல தாலி கட்டினா காவேரி என்னை விட்டு போயிட மாட்டாளா? காவேரி கூட நான் எப்படி கடைசி வரைக்கும் சந்தோஷமா வாழ முடியும்? காவேரியை தவிர அந்த இடத்துல என்னால வேற எதை பத்தியுமே யோசிக்க முடியலையே. இப்படி பல குழப்பம் அவருடைய மனசுல ஓடிட்டே இருக்க, அதே குழப்பம் சந்தேகத்தோட எங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுல எங்க வெண்ணிலா உட்காந்துருக்க, காவேரி இருக்க, தாத்தா இருக்க, பாட்டி இருக்க, ஏன் ராகினி கூட பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் முகமெல்லாம் வாடி கிடக்கு. வீட்டுக்குள்ள வராரு. தாத்தா கேக்குறாங்க, என்னப்பா விஜய் என்ன ஆச்சு, ஏன் உன் முகமெல்லாம் வாடி இருக்கு, நீ எங்க போன அப்படின்னு கேட்க, அது வந்து தாத்தா அப்படின்னு தயக்கத்தோட நிக்கிற விஜய்க்காக எங்க தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க காவேரி. முதல்ல தண்ணி குடிங்கன்னு சொல்லி தண்ணி கொடுக்குற காவேரியை பார்த்துக்கிட்டே இருக்க விஜய் இங்க காவேரி கொடுத்துட்டு வந்து உட்கார்றாங்க. முதல்ல வந்து உட்காருங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து உட்கார வைக்க வெண்ணிலாவையும் பாக்குறாரு, காவேரியையும் பாக்குறாரு. என்னப்பா விஜய் என்ன ஆச்சுன்னு சொல்லும்போது ராகினிக்கு ஒன்றும் புரியல, பதட்டமாவும் இருக்கு. விஜய் என்ன முடிவோட வந்திருக்காரு, எதை பத்தி முடிவெடுக்க என்ன பேச போறாருன்னு தெரியாம ரொம்ப கன்ஃபியூசன் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் எங்க காவேரியும் சொல்றாங்க, சொல்லுங்கங்க அப்படின்னு சொல்லும்போது தான் பேண்ட் பாக்கெட்ல இருக்கிற அந்த தாலி எடுக்க, என்னப்பா விஜய் எதுக்கு இந்த தாலின்னு சொல்லி கேட்க, தாத்தா நான் கோவிலுக்கு போனேன் அங்க அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்ல வராங்க. காவேரி தயக்கத்தோட பாக்குறாங்க, தாலி எதுக்காக எடுத்துட்டு வந்திருக்காரு? வெண்ணிலாவும் அப்படியே உட்காந்துருக்க அந்த தாலியை எடுத்து வச்சுட்டு விஜய் விஷயத்த முழுவசுமா முழுசுமா சொல்றாங்க. இதை கேட்ட தாத்தாவுக்கு அதிர்ந்து போக, என்னப்பா விஜய் சொல்ற, சாமி யாரா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, அட என்ன விஜய், அப்போ உங்ககிட்ட இந்த தாலியை கொடுத்து வெண்ணிலா கழுத்துல கட்ட சொன்னாரா அவரு அப்படின்னு சொல்லி கேட்டதுமே எங்க காவேரி தாத்தா பாட்டின்னு எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆகுது. இல்ல அப்படி ஒண்ணு நடக்கவே கூடாதுன்னு எங்க தாத்தா சொல்ல, எங்க விஜய் அந்த தாலியை எடுத்துக்கிட்டு நேரா வெண்ணிலா பக்கத்துல போக வெண்ணிலாவுக்கு முகமெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது. இங்க விஜய் வந்து தனக்காக ஏதோ செய்ய போறான்றதை மட்டும் அவங்களால யூகிக்க முடியுது, சந்தோஷப்படுறாங்க. ஆனா இங்க பக்கத்துல வர விஜய் இங்க வெண்ணிலா கழுத்துல தாலி கட்டாம அந்த தாலியை எடுத்துட்டு போய் டக்குன்னு இங்க காவேரி கழுத்துல கட்டுறாங்க. காவேரிக்கு அதிர்ச்சி ஆகுது, தாத்தா பாட்டிக்கு பேரதிர்ச்சியா இருக்கு. ஏன் ராகினி வாயை பிளந்தபடி கையை வச்சுட்டு நிக்கிறாங்க. இங்க வெண்ணிலாவுக்கு தலையே சுத்தி மயக்கமே வந்துருது. இங்க மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. என்னப்பா விஜய் என்ன ஆச்சு இங்க வெண்ணிலாவுக்கு, என்ன நடக்குது இங்க, என்ன நடக்குதுன்னு எதுவுமே புரியலன்னு சொல்லி இங்க தாத்தா பாட்டின்னு கேட்க வெண்ணிலாவுக்கு முகத்துல தண்ணி தெளிச்சு அவங்கள கொண்டு போய் ரூம்ல படுக்க வைக்கிறாங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாயிடும் தாத்தான்னு சொல்லி இங்க வெளியில வர இங்க விஜய் அதுக்கப்புறம் தான் மீதிய விஷயத்த சொல்றாங்க.
இங்கே சாமியார் சொன்னி இங்கே தாலி கொடுத்த வரைக்கும் தானே உங்களுக்கு தெரியும், அதுக்கப்புறம் நடந்த விஷயம் தெரியுமா தாத்தான்னு சொல்லி அதுக்கு பிறகுதான் விஷயத்தையே சொல்கிறாங்க. இந்த தாலியை கொடுத்து கட்ட சொன்னது எங்கள் காவேரியை காப்பாற்றுறதுக்காக தான். அதுவும் காவேரியை நான் கடைசி வரைக்கும் காவேரி கூட வாழணுன்றதுக்காக தான் காவேரி கழுத்தில் இந்த தாலியை கட்ட சொன்னார். அதுவும் வெண்ணிலா முன்னாடி வெண்ணிலா முன்னாடி நீ காவேரி கழுத்தில் கட்டினா இந்த தாலி மூலமாக அவளுக்கு பழசு முழுக்க ஞாபகம் வரும். ஞாபகம் வர்றது மூலமாக அவள் நீ சமாதானப்படுத்தி அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும். அது எதுவுமே இல்லைன்னா கடைசி வரைக்கும் வெண்ணிலாவும் இப்படியே இருப்பா. அது மூலமாக எங்கள் காவேரிக்கு நிறைய ஆபத்துகளும் வர செய்யும். இதெல்லாம் நடக்கணும்னா நீ காவேரியை முழுசா எல்லார் முன்னாடியும் திரும்ப மறுமணம் பண்ணணும்னு சொன்னதுனால தான் நான் இப்போ இப்படிப்பட்ட விஷயத்த பண்ண தாத்தான்னு சொன்னதை கேட்டதும் இங்கே காவேரி கண்கலங்கி அழுதுகிட்டே இருக்காங்க. எப்படி காவேரி உன்னை விட்டு கொடுப்பேன், இந்த தாலியை எடுத்துட்டு போய் வெண்ணிலா கழுத்துவ கட்டுவேன் தானே நீயும் நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது நான் பயந்துட்டேங்க அப்படின்னு சொல்லி எங்கள் காவேரி சொல்லும்போது அங்கே வெண்ணிலா கிளம்பி வெளியில வராங்க. ஏ வெண்ணிலா, அதுக்குள்ளே உனக்கு சரியாயிடுச்சான்னு சொல்லி எங்கள் ராகினி கேட்க, எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துடுச்சு, என் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயமும் எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு, ஒன்று விடாமல் எங்கள் தாத்தா பாட்டியை பார்க்குறாங்க, விஜயை பார்க்குறாங்க. இங்கே காவேரி கழுத்தில் தாலி கிடக்கு, காவேரி எங்கே கவனிக்கிறாங்க, விஜய் இது அப்படின்ற மாதிரி கவனிக்க, ஆமாம் வெண்ணிலா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இவ என்னுடைய மனைவி காவேரி அப்படின்ற மாதிரி இங்கே விஜய் சொல்லவும் செய்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் கா வெண்ணிலா அழுதுகிட்டே இருக்க, அப்போ நான் அப்படின்ற மாதிரி பார்க்க, அப்போ நான் யார் விஜய் உனக்குன்னு சொல்லி விஜய் சட்டையை பிடிச்சிட்டு கேள்வி கேட்க, நீ அப்படின்ற மாதிரி எதுவுமே சொல்ல முடியல விஜயால். நடந்த விஷயம் எல்லாத்தையும் தாத்தா பாட்டி ஒன்று விடாமல் சொல்லவும் செய்ய, இதை கேட்டு இங்கே கா வெண்ணிலா பதறி அழுதுகிறாங்க, ரொம்ப துடிச்சு போகிறாங்க. பக்கத்தில் இருக்க காவேரி வெண்ணிலா பக்கத்தில் போய், நீங்கள் அழுகாதீங்கங்க, உங்கள் லைஃப்பில் நடந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கு. இப்போ நான் விஜய் வாழ்க்கையில் வந்ததும் ஏதோ ஆக்சிடென்டலாக நடந்த ஒரு விஷயந்தான். ஆனால் இப்போ நாங்கள் ஒரு கணவன் மனைவியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம். இந்த நேரத்தில் நான் இப்படி பேசுகிறதும் தவறு தான். நீங்கள் இப்படி அழுகிறத பார்க்கும்போது விஜய் விட்டு கொடுக்காம இருக்கணும்னு நினைக்கும் போதும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், நீயே எனக்கு யாருமே இல்லாதவன் ஆன பிறகு நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், நான் இப்போவே இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு எங்கள் வெண்ணிலா முடிவெடுக்க தாத்தா பாட்டி எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் வெண்ணிலா கேட்கவே இல்லை. அதுக்குள்ளே ஆசிரமத்துலேருந்து அந்த ஆயமாவுக்கு ஃபோன் பண்ணதுக்கு பிறகு அவங்களே வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகவும் செய்கிறாங்க. வெண்ணிலா அழுதபடி இங்கே விஜயை திரும்பி பார்த்தபடியே வீட்டை விட்டு வெளியில் போக, ச்சே இந்த வெண்ணிலா என்ன இவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுத்துட்டா, நம்ம பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை ஏற்படுத்தி இவன் மனசில் வஞ்சத்தை புகுத்து எப்படியாவது இங்கே விஜய் காவேரியை பிரிக்கிறதுக்கான ஒரு வழியை ஏற்பாடு பண்ணலாம்னு நினச்சா, இந்த விஜய் என்னடானா திடீர்னு வெண்ணி காவேரி கழுத்தில் தலையை கட்டுறான், இங்கே வெண்ணிலா என்னடானா விஜயே வேண்டான்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போகிறான், எல்லாமே நமக்கு எதிராகவே நடக்குதுன்னு ராகினி புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே ஒரு வழியாக தாத்தா பாட்டி விஜய் காவேரி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்காங்க.